வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, பிரபஞ்சம் ஒரு ரகசியம். என்ன அந்த ரகசியம் அப்படிங்கிறதுல இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உங்களுடைய உள்ளுணர்வை கேளுங்க. எனக்கான அந்த ரகசிய செய்தி என்ன அப்படிங்கிறதுல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், பிரபஞ்சம் ஒரு ரகசியம் குரூப் ஒன்றுக்கு சொல்ல இருக்கிறாங்க. என்ன அந்த ரகசிய செய்தி பிரபஞ்சம் சொல்ல இருக்கிறாங்க குரூப் ஒன்றுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த ரகசிய செய்தி பிரபஞ்சம் சொல்ல இருக்கிறார்கள். குரூப் ஒன், உங்களுக்கு என்ன அந்த செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன சொல்ல இருக்கிறாங்க அந்த ரகசியம், ஏன் அந்த ரகசியம் அது உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதையும் நம்ம கேட்போம். குரூப் ஒன், உங்களுக்கு வந்திருக்கிறது courage. Courage lies within you. You have the power to overcome anything. அதுதான், உன்னால் செய்ய முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. தைரியம் இருக்குது, நம்பிக்கை இருக்குது, எல்லாம் உனக்குள்ளே இருக்குது. சக்தி இருக்குது, நம்பிக்கை இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது. எதையுமே ஆட்கொள்ளலாம், எதையுமே உன்னால் பிடிக்கவும் முடியும், எதையுமே வந்து அழிக்கவும் முடியும், உருவாக்க முடியும். ஆ எல்லாமே உனக்குள்ளே இருக்குது சக்தி அப்படிங்கிறதையும் இந்த பிரபஞ்சம் ரகசியமாக உங்களுக்கு இந்த செய்தியை கொடுத்துருக்குறாங்க. கரேஜ் குரூப் ஒன். ஏன் இந்த கரேஜ்? அப்போ நீங்கள் ரொம்ப தைரியசாலி போல இருக்கு ஆ குரூப் ஒன். ஆனால் நீங்கள் ஏதோ கொஞ்சம் தயங்கி இருக்கிறீங்க போல இருக்கு. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பரவாயில்ல, பணிஞ்சு போகணும், அமைதியாக போகணும் அப்படின்னு இருக்கிறீங்க. அது தவறு கிடையாது. ஆனால் அந்த அமைதியையும் அந்த அடக்கமும் இருக்கணும். ஆனால் சில நேரத்தில் அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் எந்த இடத்துல காட்டணுமோ அந்த இடத்துல காட்டினாதான் நமக்கு உங்களுக்கு சேர வேண்டிய மரியாதை, உங்களுக்கு சேர வேண்டிய அங்கீகாரங்கள், பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். குரூப் ஒன் என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம். பிரபஞ்சம் உங்களுக்கு கரேஜ் அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. ஏன் இந்த கரேஜ்? அதே தான் டூ ஆஃப் ஸ்வாட்ஸ். நீங்களே ஏதோ ஒரு குழப்பம்தான், ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறதுல ஒரு இதா தைரியமாக முடிவை எடு, ஏன் பயப்படுற அப்படிங்கிறதையும் இங்கே சொல்கிறாங்க. உனக்குள்ள எல்லா சக்தியும் இருக்கு இல்லையா? யோசிச்சு பாரு, இதை நம்ம எடுத்தோம் என்ன செய்யலாம், முடியுமா நம்மளால? இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும் இல்லையா? அங்கேயே ஸ்டெக்னண்டா நிற்கக்கூடாது, அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும். அப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறத முடிவை எடு. என்ன அப்படி ஒரு குழப்பம், வேணாமா, செய்யலாமா, அப்புறமா, அப்புறம் எதுக்கு அந்த குழப்பம்? தேவையில்லை. உனக்குள்ள எல்லா சக்தியும் இருக்கு, உனக்கு தைரியம் இருக்கு, எதற்காக நீ பயப்படுற அப்படிங்கிறத தான் இங்கேயும் கொடுத்துருக்குறாங்க. வேறு என்ன பிரபஞ்சம் இந்த ரகசிய செய்தி கரேஜ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்கன்னு பார்க்கலாம். குரூப் ஒன் அதே தான் கிங் ஆஃப் கப்ஸ். நீ ராஜாவாக வாழ வேண்டியவன் இல்லையா? உனக்குள்ள நிறைய கம்பேஷன் இருக்கு. கம்பேஷன் அப்படின்னா பாவம், ஐயோ பரவாயில்ல, அதை அதை தான் ஆரம்பத்தில் சொன்ன, எல்லாத்துலேயுமே பணிஞ்சு போகிறது, அமைதியாக போகிறது, அதெல்லாம் வேண்டாம். பேச வேண்டிய இடத்துல பேசு, யாருக்கு என்ன கொடுக்கணுமோ கொடு, எடுக்க வேண்டிய இடத்துல எடுத்து தான் வச்சுக்கணும் இல்லையா குரூப் ஒன். ஆ தனக்கு மொதல் தானம் தர்மம், அப்புறம் தான் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். நீங்கள் நல்லா இருந்தால் தானே நீங்கள் பத்து பேருக்கு ஒரு பேருக்காவது நீங்கள் சாப்பாடு போட முடியும்.
உங்களுக்கே இல்லாத போது நீங்க மத்தவங்களுக்கு எப்படி உதவி செய்வீங்க? அதனால உனக்கு மொத பாரு, உனக்கு என்ன செய்யணுங்கிறத பாரு, அப்புறம் மற்றவர்களுக்கு கொடு. நல்லது செய், நல்லதை சொல்லு, நல்லதை கொடு, நல்லதை பண்ணி அவங்களுக்கும் நீ செஞ்சு கொடு. அதைத்தான் இங்கேயும் உங்களுக்கு சொல்றாங்க. பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பணிபூர்வமாக இருக்கு. அது ரொம்ப அதிகமாகவே இருக்கு கிங் ஆஃப் கப்ஸை வைத்து பார்க்கும் பொழுது. சரி, கடைசியாக பிரபஞ்சம் அந்த ரகசியம் கரேஜ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. வேறு என்ன அந்த கடைசி செய்தி? சிக்ஸ் ஆஃப் வான்ஸ். கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயம் குரூப் ஒன். எதுக்கு பயம்? ம் கடைசியாக பாருங்க எவ்வளவு விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க பிரபஞ்சம். தைரியமாக இரு, உனக்குள்ள சக்தி இருக்கு, உன்னால முடியாததுன்னு எதுவுமே இல்லை. என்ன ரொம்ப யோசிக்கிற, முடியும்னு நினைச்சா எடுத்து செய், அங்கே நிற்காத, அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகக்கூடிய எல்லா அறிவையும் தன்னம்பிக்கையும் உனக்கு இருக்கு. நீ ராஜாவாக வாழ வேண்டியவன். மற்றவர்களுக்கு கொடுத்து செய்யக்கூடியது நல்ல பண்பு, நல்ல மனம், நல்ல எப்படி சொல்றது, ஒரு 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 பணிந்து போகக்கூடிய மனசு உனக்கு இருக்கு. மற்றவர்கள் உன்னை பயன்படுத்தாத அளவுக்கு சில நேரத்துல பேச வேண்டிய இடத்துல பேசணும், கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்கணும், வாங்க வேண்டிய இடத்துல நீ வாங்கித்தான் ஆகணும். அதோடு சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கை வெற்றி அடையும். மெதுவாக தாமதமாக செல்லுதேன்னு சலிப்பு தட்டிக்காத, ரொம்ப ஐயோ என்ன அப்படின்னு மனம் வருந்தாத, பொறுமையாக போனாலும் வெற்றிகள் நிச்சயம் குரூப் ஒன். கடைசியாக நம்ம ஒரு அறிவுரை கேட்டுக்கிறோம். அது நம்ம வந்து இந்த முறை ஷேடோல இருந்து எடுக்கிறோம் குரூப் ஒன். பிரபஞ்சம் உங்களுக்கு ஷேடோல இருந்து சொல்லக்கூடிய அந்த செய்தி என்ன? த மூன். அதே தான், நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கிட்டு இது நடக்குமா நடக்காதா, வருமா வராதா, முடியுமா முடியாதா, செல்லுமா செல்லாதா, எல்லாம் நடக்கும். ஏன்னா கடைசி உங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி சிக்ஸ் ஆஃப் வான்ஸ். தாமதமாக போனாலும் தாமதமாக உங்களை நெரு எப்படி சொல்றது நெருங்கி வருகிறது. அதில் வெற்றி உண்டு, வெற்றி நிச்சயம் குரூப் ஒன். நம்பிக்கையோடு இருங்கள், தன்னம்பிக்கையோடு இருங்கள். உங்களுக்குள்ள சக்தி இருக்கு, எதையும் உருவாக்கவும் முடியும், எதையுமே அழிக்கவும் முடியும். அந்த அளவுக்கு சக்தி உங்களுக்கு இருக்கு. அதோடு நிமிர்ந்து நின்று வெற்றி நடை போடுவீர்கள் குரூப் ஒன். வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் குரூப் ஒன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் பிரபஞ்சம் ஒரு ரகசியம் குரூப் டூ என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவான வாசிப்பு குரூப் டூ ஞாபகத்தில் இருக்கட்டும். அதோட நிறைய பேர் தனிப்பட்ட வாசிப்பை பத்தி கேட்குறீங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டீட்டெயில்ஸ் இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ ஆங்கிலத்தில் நீங்க கேட்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோவுக்கு நான் நினைக்கிறேன் டாப் ரைட் கார்னர்ல செட்டிங்ஸ் இருக்கு, அதை கிளிக் பண்ணி தமிழ் அப்படிங்கிறதுல மாத்தி கேளுங்க. சரி, குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் பிரபஞ்சம் ஒரு ரகசியம், உங்களுக்கு ஒரு ரகசிய செய்தி. என்ன அந்த ரகசிய செய்தி? பிரபஞ்சம் குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் டூ உங்களுக்கு வந்திருக்கிறது wow, growth. Growth is a journey, trust each step. ஆ வளர்ச்சி இருக்கு, நீ வளர போகிற சில, அது நம்ம இந்த பட்டாம்பூச்செல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு மாற்றம். ம் குரோத் அப்படிங்கிறது நீ வளர்ந்து வரப்போகிற சில விஷயங்கள் வளரும். ஏன் ஏன் அவசரப்படுற? மரம் வந்து பொறுமையாகத்தானே வளர்ந்து வரும். நம்ம அவசரப்பட முடியுமா? வளரணும் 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 அப்படின்னு. அதனால குரோத் அப்படிங்கிறது ஒரு வளர்ச்சி இருக்கு, அதை நீங்க வளர்ந்து வருவீர்கள். ஏதாவது இப்போ நீங்க தொழிலோ படிப்போ உத்தியோகமோ ஒரு ப்ராஜெக்டோ அசைன்மெண்ட் இல்லை ஏதாவது ஒன்று செய்யணும்னு ஒரு ஐடியால நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா சின்ன சின்ன ஸ்டெப் எடுத்து வைங்க. அதுல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நீங்க பார்ப்பீங்க. நம்பிக்கையோடு அதை செயல்படணும் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் கொடுத்துருக்குறாங்க பிரபஞ்சம். எதற்காக குரூப் இரண்டுக்கு குரோத் அப்படிங்கிற ஒரு செய்தியை ரகசியமாக கொடுத்துருக்குறாங்க? அந்த ரகசியம் இப்போ நமக்கு தெரிஞ்சு போயிட்டு குரூப் டூ இருந்தாலும் ஏன் அந்த குரோத், அந்த முன்னேற்றம், வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கு. நீ இதுலேயே இருந்துட மாட்டேன். There is definitely growth and success group two. என்ன சொல்றாங்க பிரபஞ்சம் பார்க்கலாம் உங்களுக்கு. வாவ், தி எம்ப்ரஸ். இப்பதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், குரோத் அப்படின்னாலே ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஏதோ ஒரு விஷயம் மாறப்போகுது. நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, நீங்க படிப்பு, ப்ராஜெக்ட், அசைன்மெண்ட்ஸ் ஏதாவது மனசுக்குள்ள ஒரு ஐடியால இருப்பீங்க. நம்ம இதை ஆரம்பிக்கலாமா, அதை நம்ம தொடங்கலாமா, இதை நான் எடுத்து படிக்க போறேன், நான் வந்து ஒரு கேரியர் மாற்ற போறேன், நான் இத்தனை வருஷமா வந்து நர்ஸாக இருந்தேன், இப்போ நான் வந்து வேற ஒரு தொழில் செய்யலான்னு இருக்கேன், அதை பத்தி நான் கத்துக்க போறேன், நெட்வொர்க்கிங் பண்ண போறேன், இது சம்பந்தமான நபர்களை நான் சந்திக்க போறேன், இது எல்லாமே கைகூடி வருமா? The Empress is about new project, ஒரு புதிய ஆரம்பம், புதிய திட்டங்கள் கைகூடி வருகிறது. அதோட குரோத்துக்கும் தி எம்ப்ரஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதாவது நம்ம வீட்டில் வந்து ஒரு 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 சின்ன நாய்க்குட்டி நம்ம வாங்கிட்டு வரும் பொழுதோ, அல்லது நம்மளுடைய சிஸ்டர்ஸ், சிஸ்டர் இன்லாஸோ அவங்கெல்லாம் இல்லைன்னா இல்லை நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய மகள்கள் யாராவது வந்து மருமகள்கள் யாராவது வந்து மாசமாக இருந்து ஒரு குழந்தை வீட்டுக்கு வரும்பொழுது எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். அந்த பிள்ளையோட வளர்ச்சியை பார்க்க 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 நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தையும் தரும். அதோடு அந்த பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில வர இருக்கிறது. இது முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தரக்கூடியதாக இருக்கு. குறிப்பிட்டவர்களுக்கு இந்த எம்ப்ரஸ் அப்படின்னு சொன்னாலே வந்து ஏதோ ஒரு புதிய ஆரம்பம். இது வந்து ஒரு தொழில், ஒரு புதிய உத்தியோகம், ஏதோ ஒரு project, something that you have been thinking, ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக கைகூடும் அப்படிங்கிறத தான் பிரபஞ்சம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. வேறு என்ன பிரபஞ்சம் கொடுத்துருக்குறாங்க, வேறு என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க? த குரோத் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க.
பார்க்கலாம். அந்த இரண்டாவது ஃபைவ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. அதே தான் ஃபைவ் ஆஃப் பென்டகிள்ஸ்னாலே தோல்விகள் நடந்திருக்கும் உங்களுக்கு போல இருக்கு. தோல்விகள், அதான் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன். அந்த பட்டமூச்சிகள் நான் பார்க்கும் பொழுது நம்ம சொல்லிட்டு இருந்தோம் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அந்த கஷ்டமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்து ஒரு புதிய மாற்றம், அழகான பட்டாம்பூச்சியாக வடிவம் எடுத்து வடிக அது வந்து வடிவம் எடுத்து வருது. ஏன்னா ஃபைவ் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படின்னு சொல்றது துரோகங்கள், ஏமாற்றங்கள். வரோம் வரோம்னு நினைச்சேனே இன்ன வரைக்கும் எனக்கு கைக்கு வரவே இல்லையே, கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொன்னாங்களே இன்ன வரைக்கும் கொடுக்கவே இல்லையே, எங்க போனாங்க, இப்படியே அம்போன்னு விட்டு போயிட்டாங்களே. அதனாலதான் என்னவோ நீங்க ஏதோ ஒரு புதிய திட்டத்துல இருக்கிறீங்க, புதிய முயற்சிகள் செய்றீங்க, புதிய ஆரம்பத்தை நீங்கள் வலது காலை எடுத்து வைக்கிறீங்க. அதில் கண்டிப்பாக முன்னேற்றமும் வளர்ச்சியையும் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கிறது. பொறுமையாக அடிமேல் அடி வைத்து போ, எதுலேயுமே அவசரப்படாத, நம்பிக்கையோடு செல் அப்படிங்கிறதா ட்ரஸ்ட் ஈச் ஸ்டெப் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதே தான் டெத், நான் இப்போதான் சொன்னேன் டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதே தாங்க. என்னங்க நம்ம சொல்றது, பிரபஞ்சம் ஒரு ரகசியம் சொல்றாங்கன்னா அது பாருங்க எவ்வளவு ஒரு சின்க்ரோனைஸாக உங்களுக்கு அந்த செய்தியை கொடுத்துருக்குறாங்க. குரோத் அப்படின்னு சொல்லும் பொழுதும் தி எம்ப்ரஸ் புதுசுன்னு சொன்னேன். டெத் அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயம் முடிவடையுது, that's it, I'm done அப்படிங்கிறது. அப்படின்னா ஒரு மாற்றம், ஒரு அழகான ஒரு விடியலை சந்திப்பது அப்படிங்கிறதையும் இங்கே கொடுத்துருக்குறாங்க டெத். கடைசியாக நம்ம வந்து ஒரு ஷேடோலேருந்து ஒரு செய்தியை எடுக்கிறோம். பிரபஞ்சம் நமக்கு ஷேடோலேருந்து என்ன செய்தி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, கடைசி ஒரு செய்தி. அதோடு குவீன் ஆஃப் பென்டகிள்ஸ், இழந்ததை அனைத்தும் ராஜா ராணியாக அனைத்தையும் அணைத்து கொள்வீர்கள், அனைத்தும் கைகூடி வரும். நம்பிக்கையோடு இருங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப அழகாக சிங்க்ரோனைஸ் ஆயிட்டு. இழந்த பணத்தை மறுபடியும் மீட்பீர்கள். குவீன் ஆஃப் பென்டகிள்ஸ், இந்த முறை ஜெயிச்சு காட்டக்கூடிய தன்மை, முன்னேற்றம், வளர்ச்சி இருக்குன்னு முதல் செய்தியே பிரபஞ்சம் கொடுத்துட்டாங்க. நீங்க யாரு என்பதை நிரூபித்து காட்டக்கூடிய நேரம் இது. அது முன்னேற்றத்தின் மூலமாக வளர்ச்சிகள், முயற்சிகள், படிப்படியாக எடுத்து வைக்கக்கூடிய நம்பிக்கையோட வைக்கக்கூடிய அந்த ஸ்டெப்ஸ், அந்த அடிகள். அதோடு வந்து குவீன் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்லும் பொழுது குடும்பமே கொஞ்சம் சிரமத்துல இருந்தாலும் கூட மேல் தூக்கி வைக்கக்கூடியதுதான் உங்களுடைய சக்தி. அவர்களை எல்லாரையுமே ஒரு படி மேலே நீங்க கொண்டு வந்துருவீங்க. அதுக்கு முன்னாடி நீங்க மேல கண்டிப்பாக வருவீர்கள். அதன் பிறகு அவர்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்து பூர்த்தி பண்ணுவீர்கள். ஆ ஸோ குடும்பமும் வளர்ச்சி அடைகிறது, நீங்களும் வளர்ச்சி அடைவீர்கள். குரூப் டூ ரொம்ப சந்தோஷம். குரூப் டூ வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். குரூப் டூ நன்றி.